Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற பகுதிகளில் பல்வேறு சுவாரஸ்யமான அரசியல் மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. அவை பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். எடுத்துக்காட்டாக நிந்தவூர் மற்றும் சம்மாந்துறை ஆகிய பிரதேசங்களில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அதிகமான ஆசனங்களை பெற்று இம்முறை அரசியலில் ஒரு அதிரடி காட்டியிருக்கின்றது. நிந்தவூரை பொறுத்தவரையில் அங்கு முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபைசல் காசிம் அந்த ஊரைச் சேர்ந்தவர். ஃபைசல் காசிம் பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்தவர். முஸ்லிம் காங்கிரஸில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நிந்தவூரில் அவர் கோலோச்சியவர். ஆனால் முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து விலகி பின்னர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் இணைந்து கொண்ட தாகிர் நிந்தவூர் பிரதேச சபையை கைப்பற்றி அதன் தவிசாளராக மாறிப்போனார். பிறகு அவர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் நிந்தவூர் பிரதேச சபையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இம்முறை அதிகப்படியான ஆறு எனும் ஆசனங்களை வென்றிருக்கின்றது. நிந்தவூர் பிரதேச சபை பதிமூன்று ஆசனங்களை கொண்ட ஒரு சபையாகும். எனவே அந்த பிரதேச சபைக்கான இம்முறை தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆறு எனும் அதிகப்படியான ஆசனங்களை பெற்றிருந்தாலும் கூட ஏழு ஆசனங்களை பெற்றால்தான் அந்த கட்சி பெரும்பான்மையான ஒரு நிலையில் ஆட்சி அமைக்க முடியும். எனவே இந்த ஊரில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம் பெரும்பான்மையை கொண்டு ஆட்சி அமைக்க தேவையாக இருக்கிறது. எனவே நிந்தவூர் பிரதேச சபையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க எந்த தரப்பின் ஆதரவை பெறப்போகிறது என்பதும் இங்கு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. மறுபுறமாக சம்மாந்துறையிலும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அதிரடியான ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். அங்கு இருபத்து மூன்று ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையில் ஒன்பது ஆசனங்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பெற்றிருக்கின்றது. சம்மாந்துறை என்பது ஒரு காலத்தில் முஸ்லிம் காங்கிரசின் கோட்டையாக இருந்தது. அங்கு முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஐ மன்சூர் இருந்து அவருடைய தலைமையில்தான் இம்முறை அங்கு உள்ளூராட்சி தேர்தல் நடந்தது என்பது குறித்து சொல்லத்தக்க விடயம். இருந்தாலும் கூட அங்கு முஸ்லிம் காங்கிரஸ் இப்போது தன்னுடைய பிடியை இழந்து விட்டது என்பதையே நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் முடிவுகள் கூறுகின்றன. இருபத்தி மூன்று ஆசனங்களை கொண்டுள்ள சம்மாந்துறை பிரதேச சபையில் ஒன்பது அதிக ஆசனங்களை பெற்றுள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் இன்னும் ஆசனங்கள் தேவையாக இருக்கின்றன. அந்த ஆசனங்களை எங்கிருந்து எந்த தரப்பினரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் என்பதும் இங்கு எதிர்பார்ப்புக்குரிய கேள்வியாக அமைந்திருக்கிறது. மறுபுறமாக அம்பாறை மாவட்டத்தில் பொத்துவில் பிரதேசத்திலும் இம்முறை தடாலடியாக ஒரு அதிரடி ஆச்சரியம் நடந்திருக்கின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த பொதுத் தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஷாரப் தலைமையிலான சுயேட்சை குழுவினர் அன்னாசி பழ சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார்கள். அவர்கள் இருபது ஆசனங்களை கொண்ட பொத்துவில் பிரதேச சபையில் எட்டு ஆசனங்களை அதிகப்படியாக வென்றிருக்கின்றார்கள். அதாவது ஏனைய கட்சிகளோடு ஒப்பிடும்போது இவர்களே அதிகமான ஆசனங்களை வென்றிருக்கின்றார்கள். அவர்கள் எட்டு ஆசனங்களை வென்றிரு வென்றிருக்கின்றார்கள். ஆனாலும் இருபது ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையில் அவர்கள் பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்பதற்கு இன்னும் மூன்று பதினோரு ஆசனங்கள் தேவை. எனவே முஷாரப் அணியினருக்கு இன்னும் மூன்று ஆசனங்கள் தேவையாக இருக்கிறது. அவர்கள் அந்த ஆசனங்களை எங்கிருந்து பெறப்போகிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. மறுபுறமாக முஷாரப் அணியை அவ்வாறே வைத்துவிட்டு பன்னிரண்டு ஆசனங்களை வைத்துக் கொண்டிருக்கும் ஏனைய கட்சிகள் அனைத்தும் இணைந்து ஆட்சி ஒன்றை அமைப்பதற்கான ஒரு சாத்தியமும் இருப்பதை நாம் மறுத்து விட முடியாது. இதில் குறித்து சொல்லத்தக்க விடயம் என்னவென்றால், பொத்துவில் பிரதேச சபையின் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பான தவிசாளராக பலமுறை பதவி வகித்த வாசித் என்பவர் இம்முறை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக வட்டாரம் ஒன்றில் போட்டியிட்ட நிலையில் அவர் தோல்வி அடைந்திருக்கின்றார். இது பொத்துவில் பிரதேசத்தில் உள்ள முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அது பொத்துவில் பிரதேசத்தில் உள்ள முஸ்லிம் காங்கிரஸ் தீவிர ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சியான விடயம் என்றாலும் கூட, வாசித்துடைய அரசியல் நடவடிக்கைகளை மிக நீண்ட காலம் கவனித்து வரும் ஒருவராக அவருடைய தோல்வி நமக்கு எந்த விதமான அதிர்ச்சியையும் வழங்கவில்லை. வாசித் என்பவர் தன்னுடைய அரசியலில் எந்த விதமான நவீன சிந்தனைகளையும் உள்வாங்காத ஒரு பழமைவாத, ஒரு முற்போக்கு சிந்தனை அற்ற ஒரு அரசியல்வாதி என்பதே நமது பார்வையாகும். பொத்துவிலில் அவருக்கிருந்த ஆதரவையும் முஸ்லிம் காங்கிரசுக்கு இருந்த ஆதரவையும் அவர் ஒரு காலத்தில் திட்டமிட்டு விரிவுபடுத்தி இருந்தால் அவர் வாழும் வரை அல்லது மிக நீண்ட காலத்துக்கு அந்த பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளராகவே இருந்திருப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் அரசியலில் எந்த விதமான புதிய நவீன சிந்தனை மாற்றங்களையும் செய்யவில்லை. இருப்பதையும் தொலைத்துவிட்டு அவர் மக்களிடம் தன்னுடைய கட்சியையும் வளர்த்து கொள்ளாமல் தன்னையும் வளர்த்து கொள்ளாமல் இருந்தார் என்பதே உண்மையாகும். அதனால்தான் இடையில் வந்த முஷாரப் இன்று வாசித்தை தோற்கடித்துவிட்டு பொத்துவிலில் தலைமை வகிக்கக்கூடிய ஒரு நிலையை பெற்றிருக்கின்றார் என்பதுதான் உண்மை நிலவரமாகும். இறுதியாக ஒரு விடயத்தை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றோம். முஸ்லிம் காங்கிரஸ் என்பது அம்பாறை மாவட்டத்தில் ஒரு காலத்தில் கோலோச்சுகின்ற ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் அம்பாறை மாவட்டத்தில் தனது அனைத்து பிடிகளையும் இழந்துவிட்டு நிற்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் என்பது அம்பாறை மாவட்டத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் எம் எச் எம் அஸ்ரப் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இம்முறை வெளியான உள்ளூராட்சி சபை முடிவுகளின்படி, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளின்படி அம்பாறை மாவட்டத்தில் உள்ள எந்த ஒரு முஸ்லிம் பிரதேசத்திலும் முஸ்லிம் காங்கிரஸ் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று எந்த ஒரு சபையினையும் கைப்பற்றவில்லை என்பது குறித்து சொல்லத்தக்க விடயம்.
அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் மட்டும் அட்டாளைச்சேனை பிரதேச சபை பதினெட்டு ஆசனங்களை கொண்ட ஒரு சபை. அந்த சபையில் ஏனைய கட்சிகளோடு ஒப்பிடும்போது முஸ்லிம் காங்கிரஸ் எட்டு ஆசனங்களை அதிகமாக பெற்றிருக்கின்றது. இது ஏனைய கட்சிகளோடு ஒப்பிடும்போது அதிகமான ஆசனங்களாகும். ஆனாலும் கூட அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கு முஸ்லிம் காங்கிரசுக்கு இன்னும் இரண்டு ஆசனங்கள் தேவை என்பதை இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே நான் கூறியிருந்தேன். மறுபுறமாக எட்டு ஆசனங்களை பெற்றுள்ள முஸ்லிம் காங்கிரஸை அப்படியே வைத்துவிட்டு அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் பத்து ஆசனங்களை கொண்ட ஏனைய கட்சிகள் எல்லாமே சேர்ந்து அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் ஒரு ஆட்சியை அமைப்பதற்கான சாத்தியம் ஒன்றும் இருக்கின்றது என்பதையும் மறுக்க முடியாது. எனவே கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒரு காலத்தில் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிக பெரும் காடுகளுக்கு ராஜாவாக இருந்த முஸ்லிம் காங்கிரஸ் இம்முறை தனது காடுகளை தொலைத்துவிட்டு அரசியலில் அனாதையாகி நிற்கிறது என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்பொட்டியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.